முல்லா ஒரு நாள் இரவு தன் மனைவியுடன் சேர்ந்து உணவு சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது வீட்டு சுவரின் அருகே ஏதோ ஒரு சத்தம் கேட்டது. முல்லா என்ன சத்தம் என்று பார்த்து வர கையில் வேட்டை துப்பாக்கியுடன் தோட்டத்துக்கு சென்று பார்த்தார். தோட்டத்தில் வெள்ளையாக ஏதோ அசைந்து கொண்டிருப்பதை பார்த்து துப்பாக்கியை எடுத்து சுட்டார். அதன் பிறகு காலையில் எழுந்தவுடன் முல்லாவும் அவரது மனைவியும் தங்களது தோட்டத்திற்கு சென்று பார்த்தனர். அங்கு முல்லாவின் மனைவி தனது மிகச்சிறந்த சட்டையை துவைத்து மரத்தில் காய போட்டிருந்ததை பார்த்தார்கள். உடனே முல்லாவின் மனைவி, இது உங்களின் அதிர்ஷ்டமான சட்டையாச்சே, அட அதிர்ஷ்டம் கெட்டவரே, உங்களின் மிகச்சிறந்த சட்டையை இப்படி நாசமாக்கி விட்டீரே என்று முல்லாவின் மனைவி மிகவும் வேதனைப்பட்டார். அதற்கு முல்லா, இல்லை, நானே பூமியில் அதிர்ஷ்டமான மனிதன். நான் காலையில் அந்த சட்டையை அணிந்து கொள்ளலாம் என்று நினைத்தேன். ஒருவேளை நான் அந்த சட்டையை போட்டு கொண்டிருந்தால் உறுதியாக நான் கொல்லப்பட்டிருக்கலாம் என்றார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? எது நடந்தாலும் நம்முடைய நல்லதுக்காகத்தான் என நினைத்து கொள்ள வேண்டும். ஒரு நாள் முல்லா தனியே அமர்ந்து அழுது கொண்டிருந்தார். அதை பார்த்த அவருடைய நண்பர் முல்லாவிடம், ஏன் அழுகிறாய் என்று கேட்டார். அதற்கு முல்லா, சென்ற மாதம் எனது பாட்டி 5 லட்சம் ரூபாய் சொத்தை எனக்கு எழுதி வைத்துவிட்டு இறந்துவிட்டார். 15 நாட்களுக்கு முன் எனது பெரியப்பாவும் 20 லட்சம் ரூபாய் சொத்தை எனக்கு எழுதி வைத்துவிட்டு இறந்துவிட்டார். எனது அத்தை சென்ற வாரம் எனக்கு 30 லட்சம் ரூபாய் சொத்தை எனக்கு எழுதி வைத்துவிட்டு அவரும் இறந்துவிட்டார். எனது தாத்தா 3 நாட்களுக்கு முன் 50 லட்சம் ரூபாயை இறக்கும் முன் எனக்கு எழுதி வைத்துவிட்டு இறந்துவிட்டார் என்று கூறிவிட்டு மேலும் முல்லா அழுகையை நிறுத்தாமல் அழுது கொண்டே இருந்தார். அதற்கு நண்பர், உனக்கு கிடைத்த இவ்வளவு ரூபாய்களை வைத்து சந்தோஷப்படாமல் ஏனப்பா அழுகிறாய் என்று கேட்டார். அதற்கு முல்லா நண்பரிடம், இனிமேல் சொத்தை எழுதி வைத்துவிட்டு இறந்து போவதற்கு எனக்கு பணக்கார சொந்தக்காரர்கள் யாரும் இல்லையே என்று நினைத்து அழுது கொண்டே இருக்கிறேன் என்றார். முல்லா சொன்னதை கேட்ட நண்பர் மயக்கம் போட்டு கீழேயே விழுந்து விட்டார். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? பிறர் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க கூடாது. நாம் இருப்பதை கொண்டு சிறப்பாக வாழ வேண்டும். முல்லா ஒரு நாள் பக்கத்து வீட்டுக்காரரிடம் ஒரு பெரிய பானையை கடனாக கேட்டார். பக்கத்து வீட்டுக்காரர் கொடுக்க மனமில்லாமல் பானையை முல்லாவிடம் கொடுத்தார். அடுத்த நாள் காலையில் உங்கள் பானை கர்ப்பமாக இருந்தது என்று சொன்னார். நேற்று பிரசவம் முடிந்தது, உங்கள் பானை ஒரு குட்டி பானையை ஈன்றெடுத்தது என சொல்லி பெரிய பானையுடன் சேர்த்து ஒரு குட்டி பானையும் பக்கத்து வீட்டுக்காரரிடம் கொடுத்தார் முல்லா. பக்கத்து வீட்டுக்காரருக்கு முல்லாவின் செய்கை வினோதமாக இருந்தாலும் வரவை விட வேண்டாம் என்று சும்மா இருந்து விட்டார். அதேபோல் மீண்டும் அவரிடம் இருந்து ஒரு பெரிய பானையை கடனாக வாங்கி மறுநாள் அதே போல் அந்த பெரிய பானையுடன் சேர்த்து குட்டி பானை ஒன்றை கொடுத்து அந்த பெரிய பானைக்கு புதிய குழந்தை பிறந்திருக்கிறது என்று கொடுத்தார்.
அதனை பெற்றுக்கொண்ட பக்கத்து வீட்டுக்காரர் சந்தோஷம் அடைந்தார். அதற்கு அடுத்த வாரம் முல்லா பக்கத்து வீட்டுக்காரரிடம் பானையை கடனாக கேட்டவுடனே மனமுவந்து பானையை கொடுத்தார். இம்முறை முல்லா பானையை திருப்பி தரவில்லை. பக்கத்து வீட்டுக்காரர் முல்லாவிடம் போய் கேட்டார். அதற்கு முல்லா சொன்னார், என்னை மன்னிக்க வேண்டும், உமது பானை பிரசவத்தின் போது இறந்துவிட்டது என்றார். உடனே பக்கத்து வீட்டுக்காரர், என்னை ஏமாற்ற பார்க்கிறாயா என்று கேட்டார். அதற்கு முல்லா, நான் ஏமாற்றவில்லை. பானை கர்ப்பமாக இருந்து குட்டி போட்டது என்று நான் உங்களிடம் குட்டி பானையை கொடுத்த போது வாங்கி கொண்டீர்கள் அல்லவா? அது உண்மை என்றால் இப்போது பானை இருந்தது என்பதும் உண்மை என்றார். பக்கத்து வீட்டுக்காரர் எதுவும் பேச முடியாமல் அங்கிருந்து சென்றார். ஆகவே பேராசைப்பட்டால் நஷ்டம்தான் மிஞ்சும். ஒரு நாள் வெளியூர் அன்பர் வெகு காலம் கழித்து முல்லாவை பார்க்க வந்தார். இருவரும் சுவையாக நீண்ட நேரம் உரையாடி கொண்டிருக்கும் பொழுது பேச்சினிடையே அந்த அன்பர் முல்லாவிடம் தங்களின் வயது என்ன என்று கேட்டார். முல்லா 40 வயது என்றார். வெளியூர் அன்பர், 5 ஆண்டுகளுக்கு முன்னால் நாம் சந்தித்த போது உங்களுக்கு 40 வயது என்றீர்கள். 5 ஆண்டுகளுக்கு பிறகும் அதே 40 வயது என்கிறீர்கள். அது எப்படி என்று ஆச்சரியத்துடன் கேட்டார். அதற்கு முல்லா, எனக்கு ஒரு தடவை சொன்ன சொல்லை மாற்றி சொல்லும் பழக்கம் கிடையாது என்று சிரித்துக்கொண்டே சொன்னார். அறிஞர்கள் கூடியிருந்த ஒரு சபையில் மிகவும் பயனுடையது சூரியனா அல்லது சந்திரனா என்பது குறித்து பட்டிமன்றம் நடந்து கொண்டிருந்தது. பெரும்பான்மையினர் சந்திரனை விட சூரியனால் தான் உலகிற்கு அதிக பயன் உண்டு என்று கருத்தை முன்வைத்தனர். முல்லா உடனே எழுந்து, அறிஞர் பெருமக்களே, இங்கு நடந்த பட்டிமன்றம் தொடர்பாக என் கருத்தை கூறலாமா என்று கேட்டார். முல்லா உடனே எழுந்து, அறிஞர் பெருமக்களே, இங்கு நடந்த பட்டிமன்றம் தொடர்பாக என் கருத்தை கூறலாமா என்று கேட்டார். உங்கள் கருத்தை கூறுங்கள் என்றனர். முல்லா சொன்னார், சூரியனை விட சந்திரனால் தான் உலகிற்கு அதிகமான பயன் கிடைக்கிறது என்றார். அது எவ்வாறு என்று அறிஞர்கள் கேட்க, பகலில் நமக்கு இயற்கையாகவே வெளிச்சம் இருக்கிறது. அதனால் சூரியனுடைய உதவி நமக்கு தேவையே இல்லை. இரவில் இருளாக இருக்கிறது. சந்திரன் இருளை அகற்றி நமக்கு தேவையான ஒளியை இரவிலே தருகிறது. அதனால் சந்திரனால் தான் நமக்கு அதிக பயன் என்றார். முல்லா தங்களை கேலி செய்கிறார் என்பதை உணர்ந்த அறிஞர்கள் அனைவரும் சிரித்து போனர். ஒரு தடவை முல்லா ஒரு குளக்கரை ஓரமாக நடந்து சென்றார். வழியில் ஒரு கல் தடுக்கி குளத்தில் விழுவதற்குள் அவருக்கு பின்னால் வந்த மனிதர் பாய்ந்து வந்து முல்லாவை குளத்தில் விழாமல் காப்பாற்றினார். முல்லா அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு போய்விட்டார். ஆனால் முல்லாவை காப்பாற்றியவரோ முல்லாவை எந்த இடத்தில் யாருக்கு நடுவே சந்தித்தாலும் குளத்தில் விழ இருந்த முல்லாவை நான் தான் காப்பாற்றினேன் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். முல்லா அவருக்கு தகுந்த நேரத்தில் சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் என்று நினைத்தார்.
முல்லா ஒரு நாள் அந்த குளத்துக்கரை பக்கம் மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும் பொழுது அந்த தற்பெருமைக்காரர் குளக்கரையிலே யாரோ ஒருவருடன் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்தார். திடீரென முல்லா குளத்தினில் குதித்து விட்டதை பார்த்த மக்கள் கூக்குரல் எழுப்பினர். முன்னர் முல்லாவை குளத்தில் விழாமல் காப்பாற்றியவரும் அவசர அவசரமாக குளத்தில் குதித்தார். முல்லாவுக்கு நீந்த தெரியும் என்பது அவருக்கு தெரியாது. எனவே முல்லாவை காப்பாற்ற குளத்தில் குதித்தார். முல்லா குளத்தில் நன்றாக நீச்சலடித்து விளையாடி கொண்டிருந்தார். முல்லா தற்பெருமை பேசிய அவரை மக்கள் முன் அறிமுகப்படுத்தி, நீந்த தெரிந்த என்னை இவர்தான் ஒரு தடவை நீரில் மூழ்கி விடாமல் காப்பாற்றி பேருதவி செய்தார் என்று சொன்னார். முல்லாவின் புகழ் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே சென்றது. இதனால் அவருக்கு பல சீடர்கள் சேர்ந்தனர். ஒரு நாள் மன்னருக்கும் முல்லாவின் புகழ் தெரிய வந்தது. உடனே மன்னர் முல்லாவை வரவழைத்து உரிய பதவியை கொடுத்தார். ஒரு நாள் முல்லாவின் நண்பர் ஒருவர், உங்களை எல்லாரும் அறிஞர், தத்துவ ஞானி என்று புகழ்கிறார்கள். மன்னரும் உம்மை மதித்து உங்களுக்கு உரிய பதவி அளித்துள்ளார். இந்த அளவுக்கு தாங்கள் உயர்வு பெறுவதற்கான ரகசியத்தை நான் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் என்றார். ஆனால் அந்த ரகசியத்தை நான் உங்களுக்கு கூறினால் நீங்கள் ஊர் முழுவதும் தண்டோரா போட்டு விட்டால் என்ன செய்வது என்றார் முல்லா. அதற்கு முல்லாவின் நண்பர், நீங்கள் சொல்லும் ரகசியத்தை சத்தியமாக யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்றார். எனக்கு நம்பிக்கையே இல்லை. நீங்கள் யாரிடமாவது நான் சொன்னதை கூறிவிட்டால் என திரும்பவும் கேட்டார் முல்லா. நண்பர் சொன்னார், எனக்கு கோடி பொன் கொட்டி கொடுத்தாலும் இந்த ரகசியத்தை வெளிப்படுத்த மாட்டேன் என்றார். நண்பரே, நானும் உங்களைப் போலத்தான். ஒரு ரகசியத்தை காப்பாற்றுவதில் நீங்கள் எவ்வளவு கவனமாக இருக்கிறீர்களோ அதேபோல் எனக்கும் கோடி கோடியாய் பொருள் கொடுத்தாலும் என்னிடம் உள்ள ரகசியத்தை வேறு ஒருவருக்கும் எந்த சந்தர்ப்பத்திலும் கண்டிப்பாக கூற மாட்டேன் என்றார். வெறுத்து போனார் முல்லாவின் நண்பர். முல்லா ஒரு முறை கப்பலில் பணிபுரிய வேண்டி வேலைக்காக விண்ணப்பித்திருந்தார். முல்லாவை நேர்காணலுக்கு வர சொல்லி அழைப்பு கடிதம் வந்தது. நேர்காணலுக்கு சென்ற முல்லாவிடம் நேர்முக தேர்வு நடத்துபவர், புயல் வருமானால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டார். அவர் நங்கூரத்தை நாட்டுவேன் என்றார். முன்பை விட பெரிதாக இன்னொரு புயல் வருகிறது என்றால் அப்போது என்ன செய்வீர்கள் என்று கேட்டார். நான் இன்னொரு நங்கூரத்தை நாட்டுவேன் என்றார். இதனைத் தொடர்ந்து 10வதாக ஒரு புயல் வந்தால் என்ன செய்வீர்கள் என்று கேட்க, நான் இன்னொரு நங்கூரத்தை நாட்டுவேன் என்றார். பிறகு நேர்முக தேர்வு நடத்தியவர் முல்லாவிடம், இத்தனை நங்கூரத்தை நீங்கள் எங்கிருந்து பெறுவீர்கள் என்று கேட்டார். அதற்கு முல்லா, தாங்கள் எங்கிருந்து புயல்களை பெறுவீர்களோ அங்கிருந்துதான் நங்கூரத்தையும் பெறுவேன் என்றார்.
ஒருமுறை முல்லா நண்பரின் திருமணத்திற்கு சென்றபோது பேச்சுவாக்கில் நாட்டில் உள்ள அறிஞர்கள் எல்லாம் குழப்பவாதிகள் என்று சொன்னார். அதை அறிந்த முல்லாவின் எதிரிகள் அறிஞர்கள் எல்லாம் குழப்பவாதிகள் என்று சொன்னதை மன்னரிடம் போய் கூறினார்கள். உண்மையை அறிய விரும்பிய அரசர் முல்லாவை சபைக்கு வரவழைத்தார். பிறகு முல்லாவை நோக்கி, அறிஞர்கள் எல்லாம் குழப்பவாதிகள் என்று கூறினீர்களாமே என்றும், அப்படியானால் இவர்கள் குழப்பவாதிகள் என்று நிரூபித்து காட்டுங்கள் என்றார். முல்லா அரசரிடம், என்னால் நிரூபிக்க முடியும் என்றார். அனைவரிடமும் ஆளுக்கு ஒரு தாளை கொடுத்தார். பின்னர் அவர்களிடம், அறிஞர் பெருமக்களே, நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கப் போகிறேன். அவர்களிடம் அதற்குரிய பதிலை இந்த தாளில் பதில் எழுதி கொடுக்க வேண்டும் என்றார். முல்லா அறிஞர்கள் அனைவரிடமும் ரொட்டி என்றால் என்ன என்று கேட்டார். அனைவரும் பதிலை தாளில் எழுதி அரசரிடம் கொடுத்தார்கள். அரசரும் படிக்க ஆரம்பித்தார். ஒருவர் ரொட்டி என்பது சத்துள்ள பண்டம் என்று எழுதியிருந்தார். இரண்டாம் அவர் ரொட்டி என்பது ஒரு உணவு என்று குறிப்பிட்டிருந்தார். மூன்றாம் அவர் இறைவன் கொடுத்த கொடையே ரொட்டி. நான்காம் அவர் ரொட்டி என்பது வேக வைத்த மாவு பொருள் என்று எழுதியிருந்தார். ஐந்தாம் அவர் ரொட்டி என்பது மாவும் நீரும் கலந்த கலப்பு. ஆறாவதாக உள்ளவர் அவரவர் விருப்பத்துக்கு ஏற்ப சுவையும் வடிவும் பெறுவதுதான் ரொட்டி என்று எழுதியிருந்தார். ஏழாம் அவர் ரொட்டி என்பதற்கு சரியான பொருள் யாருக்குமே தெரியாது என்று குறிப்பிட்டு எழுதியிருந்ததை அரசர் படித்தார். அரசர் படித்து முடிக்கும் வரை பொறுமையுடன் காத்திருந்த முல்லா, அரசே, ரொட்டி என்ற ஒரு சாதாரண கேள்விக்கு இவர்கள் அனைவரும் பதிலும் ஒன்றுடன் ஒன்று ஒத்துப்போகவில்லை, பார்த்தீர்களா? இதனால்தான் நம் நாட்டில் உள்ள அறிஞர்கள் குழப்பவாதிகள் என்றேன் என்றார். அரசர் முல்லாவின் அறிவாற்றலை பார்த்து வியந்து அவர் மீது இருந்த குற்றச்சாட்டினை தள்ளுபடி செய்தார். அரசவையில் கூடியிருந்த அனைவரும் முல்லாவின் திறமையை பாராட்டினார்கள். பிரபலமான தத்துவவாதி ஒருவர் முல்லா வசிக்கும் ஊரை கடந்து செல்ல நேரிட்டது. அப்போது அவர் அவ்வழியாக வந்த முல்லாவிடம் நல்ல உணவு விடுதி எங்குள்ளது என்று கேட்டார். முல்லா அதற்கு பதில் சொன்னார். தத்துவவாதி முல்லாவையும் தன்னுடன் சாப்பிட வருமாறு அழைத்தார். முல்லா அவரை அருகில் இருந்த உணவு விடுதிக்கு அழைத்துச் சென்றார். அங்கே போன பிறகு அன்றைய சிறப்பான உணவுப் பொருள் என்ன என்று கடையில் உணவு பரிமாறுபவரை பார்த்து முல்லா கேட்டார். மீன், புதிய மீன் என்று பதில் சொன்னார். 2 துண்டுகள் நல்லதாக கொண்டு வாருங்கள் என்று இருவரும் ஆர்டர் செய்தனர். சிறிது நேரம் கழித்து கடையில் உணவு பரிமாறுபவர் ஒரு பெரிய தட்டில் 2 மீன் துண்டுகளை வைத்துக் கொண்டு வந்தார். அதில் ஒரு துண்டு பெரியதாகவும் இன்னொரு துண்டு சிறியதாகவும் இருந்தது.
அதை கண்டவுடன் முல்லா எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் பெரிய மீன் துண்டை எடுத்து தனது தட்டில் போட்டுக்கொண்டார். அதற்கு தத்துவவாதி, முல்லா, நீங்கள் நடந்து கொண்ட முறையானது எந்த தர்ம நீதி நியாய மத சாஸ்திரத்துக்கும் ஒத்துவராத ஒன்றாகும் என்றார். அதற்கு முல்லா, நீங்களாக இருந்தால் என்ன செய்திருப்பீர்கள் என்றார். நான் மனிதனாகியால் சிறு மீன் துண்டை எடுத்திருப்பேன். அப்படியா, ரொம்ப நல்லது, இந்தாருங்கள் உங்க பங்கு என்று சொல்லி சின்ன மீன் துண்டை எடுத்து அவர் தட்டில் வைத்தார்.